Kanda Sashti விழாவுக்கு இன்னும் ஒரு மாசத்துக்கு மேல இருக்கு. ஆனா சில பேர் இப்பவே மாலையை போட்டு விரதம் இருக்க ஆரம்பிக்கிறாங்க. அது ஏன்னு தெரியுமா? ஆறு நாள் விரதத்துக்கும் இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்துக்கும் என்ன வித்தியாசம்? இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் உண்மையிலேயே ஒருத்தரோட தலையெழுத்தையே மாத்துமா? வாங்க, முருகனுக்கு மாலை போடுறதோட முழு அர்த்தத்தையும் அதன் அளப்பரிய சக்தியை பத்தியும் இன்னைக்கு விரிவாக பார்க்கலாம். இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதத்தை ஒருத்தர் முழு நம்பிக்கையோடு கடைபிடிச்சா அவங்களுக்கு கிடைக்கிற பலன்கள் ஏராளம். முக்கியமா ஐந்து பெரும் பலன்கள் அவங்க வாழ்க்கையே மாற்றிவிடும். குழந்தை பாக்கியம். நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாத தம்பதியர் இந்த விரதத்தை மேற்கொண்டு திருச்செந்தூர் முருகனை தரிசித்தால் நிச்சயம் மழலை செல்வம் கிடைக்கும் என்பது லட்சக்கணக்கான பக்தர்களின் அனுபவ உண்மை. திருமண தடை நீங்கும். செவ்வாய் தோஷம் மற்றும் பிற காரணங்களால் திருமணம் தள்ளி போகும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் இந்த விரதம் திருமண தடைகளை உடைத்து நல்ல வாழ்க்கை துணையை அமைத்து கொடுக்கும். கடன் மற்றும் நோய் தீரும். தீராத கடன் சுமையாலும் நாள்பட்ட நோய்களாலும் அவதிப்படுபவர்களுக்கு இந்த விரதம் ஒரு தெய்வீக மருந்து. மன நிம்மதியும் ஆரோக்கியமும் பெருகும். தொழில் மற்றும் வேலையில் வெற்றி. வேலை இல்லாதவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். தொழிலில் இருக்கும் தடைகள் விலகி மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாக்கும். ஞானம் மற்றும் மன அமைதி. மிக முக்கியமாக இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் நம் மனதை சுத்தப்படுத்தி நமக்கு இருக்கும் ஆணவம், கோபம் போன்ற அசுர குணங்களை அழித்து ஒரு தெய்வீக அமைதியையும் ஞானத்தையும் கொடுக்கும். சரி, மாலை போடுறதுனா என்ன? அது எப்படி நடக்கும்? முதல்ல சங்கல்பம் அப்படின்னு சொல்வாங்க. முருகா, நான் உனக்காக நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருக்க போறேன், என் கஷ்டங்களை தீர்த்து என் கோரிக்கையை நிறைவேற்று என்று மனதார சங்கல்பம் எடுத்துக்கணும். ரெண்டாவது, மாலை அணிதல். ஒரு murugan கோயிலுக்கு போய் குருக்கள் கையால துளசி அல்லது ருத்ராட்ச மாலையை மந்திரங்கள் சொல்லி அணிஞ்சுக்கணும். சில பேர் தங்கள் தாய் தந்தையார் கையாலும் அணிவாங்க. மூன்றாவது, கடுமையான விரதம். மாலை போட்ட அந்த நிமிஷத்துல இருந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கும் அசைவ உணவு, மது, புகைப்பிடித்தல், தீய சொற்கள் பேசுவதுன்னு எல்லாத்தையும் கைவிடணும். ஒரு வேளை அல்லது இருவேளை சைவ உணவு மட்டும் சாப்பிட்டு விரதம் இருப்பாங்க. உடல் நலம் சரியில்லாதவர்களுக்கும் கர்ப்பிணி பெண்களுக்கும் டாக்டர் கிட்ட ஆலோசனை கேட்ட பிறகு இந்த நீண்ட விரதத்தை இருப்பது நல்லது.
கடைசியில நான்காவதா இருப்பது தினசரி வழிபாடு. தினமும் காலையிலும் மாலையிலும் குளித்து murugan படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி கந்த சஷ்டி கவசமும் murugan மந்திரங்களையும் சொல்லி வழிபடணும். சூரபத்மன் என்ற அசுரனின் கொடுமைகளை தாங்க முடியாத தேவர்கள் சிவபெருமானிடம் சென்று முறையிட்டார்கள். தங்களை காக்க ஒரு சக்தி வாய்ந்த தலைவன் வேண்டும் என்று அவர்கள் கடும் தவம் இருந்தார்கள். அந்த தவத்தின் பலனாக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து ஆறு தீப்பொறிகள் தோன்றின. அந்த ஆறு தீப்பொறிகளும் ஒன்றிணைந்து ஆறு முகமான முருகப்பெருமான் அவதரித்தார். தேவர்கள் எப்படி தங்களை காக்க ஒரு தலைவன் வரணும்னு விரதம் இருந்தாங்களோ அதே போல நம்மளும் நமக்குள்ள இருக்கும் சூரபத்மன் போன்ற தீய குணங்களையும் நமக்கு வரும் தடைகளையும் அழிக்கணும்னு முருகனை நினைச்சு இந்த விரதத்தை இருக்கிறோம். இதுதான் இந்த விரதத்தோட சூட்சுமம். ஆக இந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் என்பது வெறும் பட்டினி இருப்பதல்ல. அது நம்முடைய ஆன்மாவை சுத்தப்படுத்தி, நம்முடைய நம்பிக்கையை வலுப்படுத்தி, நம்முடைய வாழ்க்கையை அந்த வேலனிடம் முழுமையாக சமர்ப்பிக்கிறது ஆகும். இந்த விரதத்தை மேற்கொள்ளும் எண்ணம் உங்களுக்கும் இருக்கிறதா? உங்கள் கருத்துக்களை மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த தெய்வீக தகவல் எல்லோருக்கும் சென்று சேர ஷேர் பண்ணுங்க. aalayam selveer சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.